ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அழகர் ஆற்றில் இறங்குவது எப்போது என்பதை பற்றியும் சித்திரை திருவிழாவின் வரலாற்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அதற்கு முன்னாடி பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரும்பவும் திசையெங்கும் மக்கள் வெள்ளம். சித்திரை வெயில் தாகத்தை தணிக்க நீர், மோர், குளிர்பானம், பசிபோக்க வழிநடுக அன்னதானம் என மீனாட்சி அம்மன் கொடியேற்றத்துடன் துவங்கும் திருவிழா அழகர் மீண்டும் கோவிலுக்கு திரும்பும் வரையில் 16 நாட்கள் நடைபெறும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கும். அதைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர், பிரியாவிடை அம்மனும் 4 மாசி வீதிகளில் பல்வேறு வாகனங்களில் தினசரி எழுந்தருளி வீதி உலாவாக பக்தர்களுக்கு அருள்பாலிப்பர். இந்த திருவிழாவின் 8ஆம் நாள் மதுரையின் அரசியாக மீனாட்சி அம்மன் முடிசூடி பட்டாபிஷேகம் நடைபெற்று 9ஆம் நாள் சுந்தரேஸ்வரருடன் திக்விஜயம் செய்து வெற்றி பெறுவார். 10ஆம் நாள் திருக்கல்யாணம் நடைபெறும். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள். அதைத் தொடர்ந்து 11ஆம் நாள் திருத்தேரோட்டம் மாசி வீதிகளில் வெகு விமர்சையாக நடைபெறும். அப்போது சுந்தரேஸ்வரர் பெரிய தேரிலும் மீனாட்சி அம்மன் சிறிய தேரிலும் பவனி வந்து காட்சியளிப்பார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மாலை நேரங்களில் நடைபெறும் வீதி விழாவை காண ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருப்பர். அப்போது வேத மந்திரங்கள், வாத்தியங்கள், நாதஸ்வர இசை, நாட்டுப்புற கலைகளான பொய்க்கால் குதிரை, கும்மியாட்டம் கோலாகலத்துடன் கலைஞர் மக்களின் கவனம் ஈர்ப்பர். இதில் முக்கியமாக பக்தர்கள் தங்களின் குழந்தைகளுக்கு மீனாட்சி, முருகன், பிள்ளையார், கருப்பசாமி போன்ற கடவுளின் உருவங்களில் வேடம் அணிவித்து வீதி உலாவாக வருவது மக்களை இந்த திருவிழாவுடன் இணைந்திருக்க வைக்கிறது. இதற்கிடையே அழகர் கோவிலில் இருந்து அழகர் கள்ளழகர் வேடம் தரித்து அழகர் மலையிலிருந்து 20 கிலோமீட்டர் பயணித்து மதுரையை வந்தடைவார். அவரை பின்தொடர்ந்து கிராமங்களில் வசிக்கும் மக்கள் தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். பௌர்ணமி தினத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றின் வடகரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் காட்சியளிப்பார். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படும் அழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு ஏப்ரல் 23ஆம் தேதி அதிகாலை 5:51 மணிக்கு துவங்கி 6:10 மணிக்குள்ளாக நடைபெற இருக்கிறது. மதுரையில் வருடா வருடம் இந்த சித்திரை திருவிழா நடைபெற்று வந்தாலும் இது எப்படி மக்களின் கொண்டாட்டத்திற்கான அடிநாதமாக மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது? ஏன் சித்திரை திருவிழாவை காண தமிழ்நாடு மட்டுமில்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள்? மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழா என்பது சாதிகள் மதங்களை கடந்து ஒருமித்த நோக்கோடு கொண்டாட்ட மனப்பான்மையுடன் நடைபெறும் திருவிழாவாக இருக்கிறது. இந்த திருவிழாவின் போது ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை வைகை ஆற்றின் கரையிலும் வைகை ஆற்றின் உள்ளேயும் பார்க்க முடியும். அவ்வளவு மக்கள் திரளிலும் பெரிய சண்டை சச்சரவுகள் இன்றி நல்ல முறையில் நடைபெறும். திருவிழா நாட்களில் மக்கள் அனைவரும் தங்களால் இயன்ற குடிநீர், மோர், ரஸ்னா உணவுகளை இலவசமாக பக்தர்களுக்கு வழங்கி பசியையும் தாகத்தையும் போக்குவர்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரன் திருத்தேரை நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் சேர்ந்து இழுப்பார்கள். பொதுவாக சித்திரை மாதம் திருமணங்கள் நடைபெறாது. ஆனால் சித்திரையில் மீனாட்சிக்கு திருமணம் நடைபெற்று மதுரையின் அரசியாக பொறுப்பேற்கும் நிகழ்வு நடைபெறும். இதில் சைவமும் வைணவமும் இணைவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. திருமலை நாயக்கர் சித்திரையில் திருவிழா நடைபெறும் விதமாக இணைத்தார். அன்று தொடங்கி இன்று வரை அந்த பாரம்பரியம் பின்பற்றப்பட்டு வருகிறது. திருவிழா கொடியேற்றம் நாளில் மழை பெய்வதும் அழகர் ஆற்றில் இறங்கும்போது மழை பெய்வதும் ஐதீகம். அது இன்று வரை நடைபெற்று வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.